பேய் வேஷம். இரவு. வாசன் கடிகாரத்தில் நேரம் பார்த்தான். இரவு மணி 10. அந்த சாலை தெரு விளக்குகள் இல்லாமல் இருட்டாக இருந்தது. இன்னும் இரவு காட்சி விட 2 மணி நேரம் இருக்கிறது. வாசன் ஆட்டோவில் அமர்ந்தபடி பீடியை பற்ற வைத்தான். இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஊருக்குள் செல்ல யாராவது சவாரி மாட்டாதா? அதே ஆட்டோ ஸ்டாண்டில் அவனைப் போல் செந்திலும் சவாரிக்காக காத்திருந்தான். கடைசி பஸ் வரும் நேரம். யாராவது இறங்குவார்களா? இந்த நிறுத்தத்தில் இறங்கினால் சவாரி நிச்சயம். இங்கிருந்து 2 கிலோமீட்டர் தள்ளிதான் பூஞ்சோலை கிராமம். இந்த இருட்டில் நிச்சயமாக யாரும் அந்த கிராமத்துக்கு நடந்து போக மாட்டார்கள். உள்ளூர்வாசிகளே தனியாக நடந்து போக பயப்படுவார்கள். காரணம், போகிற வழியில் அந்த பெரிய சுடுகாடு வருகிறது. அப்படியும் தனியாக போனவர்கள் சிலர் ராத்திரியில் அந்த சுடுகாட்டில் பேய்கள் நடமாடுவதாக கூறியிருக்கிறார்கள். ஒரு சிலர் எரிந்து கொண்டிருக்கும் பிணம் எழுந்து நடமாடுவதாகவும் கூறுகிறார்கள். இப்பொழுது யாருமே அந்த மாதிரியான விஷப்பரீட்சைகளில் ஈடுபடுவதே இல்லை. தலைக்கு 30 ரூபாய். எத்தனை பேர் வந்து அமர்ந்தாலும் கராராக வாங்கிவிடுவார்கள். உயிருக்கு பயந்து கொண்டு யாரும் பேரம் பேசுவதே இல்லை. தான் பிடித்து கொண்டிருந்த பீடி முழுவதுமாக தீர்ந்து போயிருந்தது. 10:15. கடைசி பேருந்து இன்னும் சில நிமிடங்களில் வரப்போகிறது. யாராவது இறங்குவார்களா? வாசனின் மனம் தவித்தது. நிச்சயம் இறங்குவார்கள். காரணம், இன்று கிருத்திகை. இங்கிருந்து 10 மைல் தள்ளி இருந்த முருகன் கோவிலில் இன்று விசேஷம். பூஞ்சோலை கிராமத்திலிருந்து சுமார் 7 தலைகளை காலையில் கொண்டு வந்து விட்டது நினைவுக்கு வந்தது. போனவர்கள் வந்துதானே ஆக வேண்டும். கடைசி பஸ்ஸான இந்த பஸ்ஸில் வரத்தான் போகிறார்கள். யோசித்து கொண்டிருக்கும் போதே அந்த பேருந்து வந்து நின்றது. வாசன் சுறுசுறுப்பானான். காலையில் சென்ற 7 பேர் கூட கொசுராக ஒருத்தர், மொத்தம் 8. 4 4 பேராக அவர்களை பிரித்து 2 ஆட்டோக்களில் ஏற்றுக்கொண்டனர். பூஞ்சோலை கிராமத்தை நோக்கி அந்த ஆட்டோக்கள் விரைந்தது. பயணிகளை பூஞ்சோலை கிராமத்தில் விட்டுவிட்டு அந்த 2 ஆட்டோக்களும் திரும்பி வந்து கொண்டிருந்தது. இருட்டான அந்த சாலை, ஆட்டோவின் ஹெட்லைட் வெளிச்சம் இருட்டில் அந்த பள்ளம் மேடான இருந்த அந்த சாலையில் லாவகமாக சென்று கொண்டிருந்தது. வழியில் அந்த சுடுகாடு தென்படவே வாசன் ஆட்டோவை நிறுத்தினான். கூடவே வந்த செந்திலும் நிறுத்த ஆட்டோவிலிருந்து இருவரும் இறங்கி சிகரெட்டை பற்ற வைத்தார்கள். சிரித்து கொண்டனர். செந்தில், அருமையான யோசனை. முட்டாள் ஜனங்களை நல்லா ஏமாத்தி கை நிறைய காசு பார்க்குறோம்.
ஆமா வாசன், இந்த ஜனங்களுக்கு அடி. அவன் இப்படியெல்லாம் நினைத்து கொண்டிருக்கும் போதே, இந்த இடம்தான், வண்டியை கொஞ்சம் எங்கே நிறுத்துங்க. குரல் கேட்டு வாசன் திடுக்கிட்டு ஆட்டோவை நிறுத்தினான். என்ன, இந்த இடமா? ஆமா, இந்த இடம்தான். மேடம், இது சுடுகாடு தெரியுமே. வாசன் அதிர்ச்சியாக அவளை பார்த்து கொண்டிருக்கும் போதே அதே வேளையில் சற்று தூரத்தில் செந்தில் தன் உடம்பு முகமெல்லாம் திருநீரை பூசிக்கொண்டு இரண்டு கைகளையும் பறப்பது போல் பாவலா காட்டி இவர்களை நெருங்கி கொண்டிருந்தான். அவள் அதை பார்த்து கொஞ்சம் கூட பயந்ததாக தெரியவில்லை. வாசன்தான் பயந்து போய் நடுங்கிக் கொண்டிருந்தான். செந்தில் அருகில் வர வர அவனுக்கு சந்தேகம். ஆஹா, அவள் அசராமல் நிற்கிறாளே, மேலும் தொடர்ந்து நடிக்கலாமா வேண்டாமா என்ற சந்தேகமே வந்தது செந்திலுக்கு. இருந்தாலும் தன் கைகளை நிறுத்தாமல் இன்னும் மேலும் கீழும் ஆட்டிக்கொண்டிருந்தான். வாசன் ஒரு பக்கம் பயந்த மாதிரி நடித்தாலும் மறுபக்கம் அவள் இவ்வளவு தைரியமாக துளியும் பயப்பட மாதிரி தெரியவே இல்லையே. இதுவே வேற யாராவது இருந்திருந்தால் இந்நேரம் இந்த இடத்தில் இந்த இருட்டில் என்று யோசித்தான். அந்த செந்திலின் நடிப்பில் விழுந்து அடித்து கொண்டு ஓடியே இருப்பார்கள். ஆனால் இவள் அசரவே இல்லையே. ஒருவேளை இவள்தான் உண்மையான பேயா? அதான் இந்த சுடுகாட்டில் நிறுத்த சொன்னாளா? நாம் தான் வசமாக பேயிடம் மாட்டிக்கொண்டோம் போல. ஆம், பேயேதான், நிச்சயம் பேய்தான். ஒரு பேயையா நாம் சவாரியாக ஏற்றி கொண்டு வந்தோம்? நினைக்கையிலேயே வியர்த்து போனது வாசனுக்கு. உள்ளுக்குள் நடுக்கம் அதிகமானது. பேயிடமே பேய் வேஷம் போட்டு இன்னும் விடாமல் தொடர்ந்து நடித்து கொண்டிருக்கும் செந்திலை நினைக்கையில் பரிதாபமாக இருந்தது. டே செந்தில், இது பொண்ணு இல்லடா, இதுதான் உண்மையான பேய், ஓட்டம் பிடி! வாசன் சத்தமாக கத்த செந்திலுக்கு தூக்கி வாரி போட்டது. விழுந்து அடித்துக்கொண்டு இருவரும் ஓட்டம் பிடித்தனர். அவள் இன்னும் அப்படியே நின்றாள். அட சாந்தி, ஏமா இவ்வளோ லேட்டு? உனக்காக ரொம்ப நேரமாக காத்துட்டு இருந்தேன். நடுவில் இந்த பையன் போட்ட வேஷத்தையும் மறைஞ்சிருந்து என்னதான் பண்ண போறான்னு பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். பேய் பூதம்னு ஊரை ஏமாத்துறானுங்க திருட்டு பசங்க. அப்பா, சுடுகாட்டில் பிறந்து சுடுகாட்டில் வளர்ந்தவ கிட்டேயே பேய் வேஷம் போடுறான்ப்பா, சிரித்தாள் சாந்தி. சரி வா, வீட்டுக்கு போவோம் சொன்ன காளி தன் மகளை தன்னோடு அழைத்து கொண்டு சுடுகாட்டுக்குள் போனார். அந்த சுடுகாட்டின் வெட்டியான்.